Law is a very powerful weapon.
ஒரு அரசாங்க அதிகாரி அவருடைய கடமையை செய்ய தவறும் போது நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய உரிமையை எப்படி நிலைநாட்டுறது அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படின்றது என்னன்னா, ஒரு பொது ஊழியர், அதாவது அரசாங்கத்துல பணிபுரியக்கூடிய ஒரு பொது ஊழியர் அவருடைய கடமையை செய்ய தவறும் போது இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படின்ற ஒரு ரிட்டை ஃபைல் பண்றதுனால அந்த அரசாங்க அதிகாரி அவருடைய கடமையை செய்ய சொல்லி கோர்ட் வந்து பரிந்துரைக்கும். இப்படி கோர்ட் பரிந்துரைக்கிறதுனால அவருடைய கடமையை அவர் கண்டிப்பா செய்யணும். ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படின்றத நம்ம எப்ப ஃபைல் பண்ண முடியும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பொதுநிலை ஊழியர் அல்லது ஒரு அரசாங்கம் சார்ந்த ஒரு நபர் வந்து அவருடைய கடமையை செய்ய தவறும் போது அல்லது வந்து அவருடைய கடமையை மீறி அந்த கடமைக்கு புறம்பான ஒரு செயலை செய்யும் போது வந்து பாதிக்கப்படக்கூடிய நபர் அவருடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு உணர்ந்தாருன்னா அவர் ரிட் ஆஃப் மேண்டமஸ் மூலயமா கோர்ட்டை அப்ரோச் பண்ணி இதை கேட்டுக்க முடியும். ஹைகோர்ட்டுக்கு மட்டும்தான் இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படின்றத ஹியர் பண்றதுக்கான பவர் இருக்கு. ஹைரார்கில பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு கீழே இருக்கிற லோயர் கோர்ட்ஸ்க்கு வந்து இந்த பவர் கிடையாது. ஆனா இதே வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கும் இந்த பவர் இருக்கு. Under article 32 of Indian constitution படி சுப்ரீம் கோர்ட்ல நம்ம போயிட்டு ரிட் ஆஃப் மேண்டமஸ் ஃபைல் பண்ண முடியும். ஒரு பொதுநிலை ஊழியர் அல்லது ஒரு அரசாங்க அதிகாரி அவருடைய கடமையை செய்ய தவறும் போது நம்ம மேண்டமஸ் ஃபைல் பண்ணி நம்மளுடைய உரிமையை கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா ஒரு சில நபர்கள் மேல மட்டும் மேண்டமஸ் ஃபைல் பண்ண முடியாது. அது யார் யார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பிரசிடென்ட், ஒரு பிரசிடென்ட் மேலேயோ அல்லது கவர்னர் மேலேயோ நம்ம வந்து மேண்டமஸ் ஃபைல் பண்ண முடியாது. இவங்க சரியா அவங்களுடைய கடமையை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசிடென்ட்டுக்கு அகைன்ஸ்டா நம்ம மேண்டமஸ் ஃபைல் பண்ணி அவர் இந்த செயலை செய்யல, ஆக்சுவலா இந்த செயலை செய்யணும் ஆனா இவர் செய்யல அப்படின்ற மாதிரி நம்ம கேட்க முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் பர்சன், அரசாங்கம் சாராத ஒரு பிரைவேட் பர்சன் மேல நம்ம மேண்டமஸ் ஃபைல் பண்ணி நம்மளுடைய உரிமையை கேட்க முடியாது. ரிட் ஆஃப் மேண்டமஸ் எந்த மாதிரி சமயங்களை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு அரசாங்க ஊழியர் இருக்காரு, அவருக்கு வேலை என்னன்னா டாக்ஸ் கலெக்ட் பண்ணி அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கணும். இல்லீகலா அவரு டாக்ஸ் கலெக்ட் பண்றாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா அதுல நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றது உண்மைனா நீங்க ரிட் ஆஃப் மேண்டமஸ் பயன்படுத்தி நீங்க ஹைகோர்ட்ல ரிட் ஃபைல் பண்ண முடியும். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒரு லேண்ட் அக்விசிஷன் ஆஃபீஸர் உங்ககிட்ட இருந்து லேண்டை வந்து அக்வயர் பண்ணிட்டாரு ஏதோ ஒரு பர்பஸ்க்காக, அதுக்கு சரியா காம்பன்சேஷன் கொடுக்கல, அவங்க ரெஃப்யூஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணி மேண்டமஸ் ஃபைல் பண்ண முடியும். இது மாதிரி அரசாங்கத்தினால நம்ம ஏதாவது பாதிக்கப்பட்டோம்னா அல்லது வந்து அரசாங்க ஊழியர்களால நம்ம ஏதாவது பாதிக்கப்பட்டோம்னா இந்த ரிட் ஆஃப் மேண்டமஸ் ஃபைல் பண்ணிக்க முடியும். மேண்டமஸ்ல பாத்தீங்கன்னா மூணு வகையான மேண்டமஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் வர்றது சர்டிஃபைட் மேண்டமஸ். சர்டிஃபைட் மேண்டமஸ் அப்படின்றது என்னன்னா, இப்ப லோவர் கோர்ட் ஆர் ட்ரிபுனல் வந்து ஏதோ ஒரு லால மிஸ்டேக் பண்ணிருக்காங்க அல்லது ஜூரிஸ்டிக்ஷன்ல மிஸ்டேக் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா ஹைகோர்ட்ல ரிட் ஆஃப் சர்டிஃபைட் மேண்டமஸ் அப்படின்ற ரிட்டை ஃபைல் பண்ணுவோம். இதன் மூலியமா நம்ம கேட்கறது என்னன்னா வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை கால் ஃபார் பண்ணி வெரிஃபை பண்ணிட்டு எங்களுக்கான ஜஸ்டிஸை கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஹைகோர்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸை கால் ஃபார் பண்ணி அதாவது ரிவ்யூ பண்ணுவாங்க மறுபடியும் அந்த கேஸை.
அந்த டாக்குமெண்ட்ஸ் லோவர் கோர்ட்ல இருந்து கால் ஃபார் பண்ணி வாங்கி இவங்க ரிவ்யூ பண்ணுவாங்க. In case if any defect அப்படின்னாங்கன்னா லோவர் கோர்ட்டு அதை ட்ரிபுனலை வந்து டைரக்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, பர்டிகுலர் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி டைரக்ட் பண்ணுவாங்க. இதுதான் சர்டிஃபைட் மேண்டமஸ் அப்படின்றது. ரெண்டாவது இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிசிபேட்டரி மேண்டமஸ். நேம்ல இருக்க மாதிரி ஆன்டிசிபேஷன் தான் இதோடைய முக்கியமான வார்த்தை. இப்போ ஒரு அரசாங்க அதிகாரி அவருடைய கடமையிலிருந்து ஏதோ ஒரு விஷயம் டிவியேட் ஆகிற மாதிரி இருக்கு அப்படின்றத நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்ற பட்சத்துல நம்ம ஆன்டிசிபேட்டாவே நம்ம மேண்டமஸ் ஃபைல் பண்ண முடியும். அது எதுக்காகனா is to prevent a public official or authority from violating a person's rights. அவருடைய உரிமையிலிருந்து தடம் மாறி போறது அவருக்கு ஃபீல் பண்ணாருன்னா அவர் இந்த ரிட்டை ஃபைல் பண்ணி ஹைகோர்ட்ல கேட்க முடியும். ஆனா இதுல என்ன முக்கியமான விஷயம்னா ரீசனபிள் அப்ரிஹென்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். மூணாவதா இருக்கக்கூடிய மேண்டமஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டினியூங் மேண்டமஸ். இந்த மேண்டமஸ் படி பாத்தீங்கன்னா ஒரு பப்ளிக் அத்தாரிட்டி அவருடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு, ஆனா ஏதோ ரீசன்னால அந்த வேலையை ஸ்டாப் ஆகி நிக்குது அப்படின்ற பட்சத்துல அதை மறுபடியும் ரிவைவ் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு மேண்டமஸ் ஃபைல் பண்றோம். அதுதான் இந்த கண்டினியூங் மேண்டமஸ் அப்படின்றது. இந்த கண்டினியூங் மேண்டமஸ் மூலியமா நம்ம என்ன கேட்டுக்கிறோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்த பெட்டிஷன் வந்து ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, இதை வந்து கம்பல் பண்ணி முடிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் கிட்ட வந்து நம்ம அந்த பர்டிகுலர் பப்ளிக் அத்தாரிட்டியை வந்து கைட் பண்ணுங்க, கம்பல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு டைரக்ஷன் கேட்கிறோம். இதுக்கு வந்து டைரக்ஷன் பாஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து கண்டினியூங் மேண்டமஸ் அப்படின்றது.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.